இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கரெக்டாக மணி நாலு மணி ஆக போகுது. நேரம் வயசு வீட்டில் வந்திருக்குல்ல என்ன?
ம்.
இன்னைக்கு பாப்பா மட்டும் தனியாக வந்திருக்கோம்.
Welcome back to JegaVaishu channel. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக வந்து சென்னைக்குள்ளே இங்கே ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு போன வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஒரு இன்டர்வியூ சேனல் போன மாதிரி வாவ் தமிழாக்கு. அங்கே முடிச்சுட்டு கையோடு பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் ரெண்டு மணிக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் நாங்கள் ரெண்டு மணிக்கு வர முடியல. நாங்கள் வர்றதுக்கே மணி நாலு மணி ஆயிடுச்சு. நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஆகாயம் தமிழ் சேனலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஒரு இன்டர்வியூ போயிட்டுருக்கு. ஸோ அதுக்காக தான் வந்தோம். நாம் சொன்ன டைம் வந்து ரெண்டு மணி, ஆனால் நம்ம வந்தது நாலு மணி. நமக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா அவங்க சொன்னாங்க. கடைசியாக சரி போனதும் ஷூட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா நம்மளை போனதும் அங்கே வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா அங்கே ஆல்ரெடி உள்ள ஒரு ஷூட் போயிட்டு இருந்துச்சு. நம்ம டைமிங் லேட்டாக வந்ததுனால அவங்களுக்கு அங்கே ஷூட் முடிச்சுட்டு தான் நமக்கு நெக்ஸ்ட்டு எடுக்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு உள்ளே போய்க்கலாம்.
கரெக்டாக மணி நாலு மணி ஆக போகுது. நேரம் வயசு வீட்டில் வந்திருக்குல்ல என்ன?
ம்.
இன்னைக்கு பாப்பா மட்டும் தனியாக வந்திருக்கோம்.
நான் இப்போ இங்கே என்ன புலம்பிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மணி நாலு மணி ஆகிடுச்சிங்களா. வைஷு எனக்கு வீட்டுக்கு வந்திருக்கோம். கரெக்டாக ஒரு நாலு பத்துக்கெலாம் ஸ்கூல் விட்டுருவாங்க. நான் இன்றைக்கி சொல்லிட்டு வந்திருந்தேன். வீட்டு பக்கத்தில் தான் ஸ்கூல் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அது குழந்தையோட நடந்து வந்துடுவோம். நான் தனியாக விட்டது கிடையாது. இந்த ஒரு நாள் மட்டும் வயசு வீட்டுக்கு வந்துடுன்னு சொல்லியிருக்கேன். வீட்டுக்கு வந்துட்டால் நல்லாயிருக்கும். இன்டர்வியூ முடிஞ்சு நாங்களும் கிளம்புற டைமும் ஆயிடுச்சு. நாங்கள் கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம இன்டர்வியூ எடுத்த தம்பி தான் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து கேப் அரேஞ்ச் பண்ணி நம்மளை வந்து ஏற்றி விட்டாப்புல. அவரோட ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு நாங்களும் அங்கே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ரொம்பவும் நல்ல ஒரு பர்சன், நல்லா நீட்டாக பேசினார். இன்டர்வியூ நல்லா போச்சுங்க. ரொம்பவும் டயர்டாகிட்டேன். காலையிலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அலைஞ்சதில் எனக்கு தெரியாமலே பார்த்திங்கன்னா தம்பி வந்து என்னைய வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்காப்புல. இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நான் வந்தது பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒன்று ஒன்றரை மணி நேரம் நமக்கு காட்டும். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம அன்றைக்கி வீட்டுக்கு போய் சேர்கிறதுக்கு மணி கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் நான் ட்ராவலே பண்ணியிருக்கேன். அது எனக்கே தெரியல. ஏன்னா ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருந்தனால ரொம்ப லேட்டாக தான் போனோம். கடைசியாக வந்து பூந்தமல்லி வந்து நாங்கள் குன்றத்தூர் வழியாக நாங்கள் மேலே ஏறி தான் நாங்கள் வீட்டுக்கு போகிற மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா ரொம்பவும் டிராஃபிக்கு. சரி கடைசியாக வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வைஷு வந்து எனக்கு டியூஷன் போக சொல்லியிருந்தேன். அவளும் டியூஷனுக்கு போகவே இல்லை. சரி வீட்டுக்கு போய் பார்க்கலாம். அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. தூங்கிட்டு மறுநாள் காலைல பார்த்திங்கன்னா எந்திரிச்சது ஆறரை மணிக்கு. ஆறரை மணிக்கு எந்திரிச்சு எப்பயும் போல் வந்து என்ன பண்ணுறது, வாசல் ஃபுல்லாக கூட்ட வேண்டியது. கூட்டிட்டு பார்த்திங்கன்னா பெருக்கி எடுத்து முடிச்சுட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஒர்க் அதிகம்.